வணக்கம் நண்பர்களே, என்னோடய மாடி தோட்டத்தில் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நீல பச்சை கத்திரியை நடவு செஞ்சேன். இது வந்து பாம்பு கத்திரின்னு கூட சொல்லுவாங்க. சென்னையில் சரியான மழையே இல்லை இந்த வருஷம். அதனாலே இந்த செடி ரொம்பவே மந்தமாயிடுச்சு. இது காய்க்குமோ காய்க்காதோன்னு நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு தொட்டிக்கு பார்த்தீங்கன்னா கத்திரி செடியை பொறுத்த வரைக்கும் 1 அப்படி இல்லைன்னா 2 தான் வைக்கணும். இந்த மாதிரி நிறைய செடிகளை வச்சோன்னா அது வந்து காய்ப்பு திறன் ரொம்பவே குறைஞ்சிரும். காயோட சைஸும் ரொம்ப சின்னதாகிடும். இது ஒரு அடி நீளத்துக்கு மேலே வளரும் பாம்பு கத்திரி. ஆனால் ரொம்ப சின்னதாக ஒரு ஜான் தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இதுதான் முதல் அறுவடை. இன்னொரு செடி பாருங்கள், அந்த தொட்டிலையும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரிட்ஜு பாக்ஸு. ஃப்ரிட்ஜு பாக்ஸில் எப்பவும் பார்த்தீங்கன்னா 2 கத்திரி செடி தான் வைப்பேன். இந்த முறை வந்து நிறைய மஞ்சள் கிழங்கு இருந்ததால் இதுலேயும் போட்டு விட்டேன். அது எல்லாமே முளைச்சி இப்போ இந்த செடிக்கு போட்டியாக வந்துடுச்சு. காயம் வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா குண்டு கத்திரி, இது நாட்டு ரகம். இந்த கத்திரியோட சுவை சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த நீல ஊதா கத்திரி. இதுவும் பார்த்திங்கன்னா 2 வருஷமாக காய்ச்சிட்ருக்கு. திடீர்னு பார்த்திங்கன்னா இந்த சிறு சிறு இலையாக வந்துடுச்சு. இந்த மாதிரி வந்துடுச்சுனாவே என்ன ஆகும்னா அந்த செடி பூராவே இந்த சின்ன இலை தான் வரும். அதுக்கப்புறம் காய் காய்க்கவே காய்க்காது. பூக்கள் நிறைய பூக்கும். அந்த பூக்கள் வந்து காய்களாக மாறாது. அதனால் இந்த செடி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதை எடுத்துடணும். இல்லைன்னா மற்ற செடிகளுக்கும் இந்த மாதிரி சிறு சிறு இலைகள் வந்து பரவிக்கிட்டே இருக்கும். இந்த செடியை வந்து நான் இந்த அறுவடையோடு எடுக்க போகிறேன். இதில் வந்து நிறைய ஒரு 2 வருஷமாக நான் வந்து நிறைய காய்கள் அறுவடை பண்ணிட்டேன். இதுதான் கடைசி.
ரொம்ப சின்னதாகிடுச்சு. அதுக்கு முன்னாடி ரொம்ப பெருசாக இருக்கும், ஒரு ஜான் இருக்கும். எல்லா காயும் ரொம்ப சின்ன சின்னதாகிடுச்சு.
இன்னைக்கான அறுவடையை முடிச்சாச்சுங்க. இது எல்லாமே நாட்டு ரகம் தான். இந்த நீல பச்சை பாம்பு கத்திரி வந்து ஒரு அடிக்கு மேலே வளரும்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் தேவையில்லாமல் அதிக செடிகளை வச்சதால் காய்களோட அளவு வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஆனால் இந்த அறுவடை முடிஞ்ச கையோட நிறைய வந்து மண்புழு உரமும் அப்படின்னா சாம்பல் இது மாதிரி ஜீவாமிர்தம் ஏதாவது வந்து நான் உரங்கள் கொடுத்தேன்னா எனக்கு வந்து அடுத்த முறை வந்து நிறைய பெரிய காய்கள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.